Welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ஆடிப்பட்டத்துக்கு ரெடியாக இருப்பீங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் விதைகள்லாம் போட்டு எல்லாமே ரெடியாக இருக்கும். ஸோ நானும் என்னோட மாடி தோட்டத்தில் விதைகள்லாம் போட்டு ரெடி ஆயாச்சு. பட் என்ன அப்படின்னாக்கா கொஞ்சம் ஒரு புது பொலிவாக, என்னென்னா நம்ம முன்னாடி வந்து இது போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ஷேட் நெட்டுக்காக இந்த பில்லர்ஸ்லாம் நம்ம போட்டிருந்தோம். ஸோ இப்போ இந்த பில்லர்ஸ் வந்து ஃபுல்லாகவே நாங்கள் வந்து மாற்றிட்டோம். ஏன்னா ஒரு பத்து வருஷம் ஆயிடுத்து. ஸோ பில்லர்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து டேமேஜாக இருந்தது, கீழெல்லாம் மழை தண்ணி பட்டுலாம் டேமேஜாக இருந்தது. ஏன்னா வர புயல் மழை அந்த மாதிரி இருக்கும்போது டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு சாஞ்சிரும். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னாக்கா இந்த வாட்டி புதுசாக வந்து பில்லர்ஸ் வந்து போட்டாச்சு. இந்த பில்லர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு ஒரு ஸ்கொயராக தான் நாங்கள் போட்டிருக்கோம். முன்னாடி ஆர்ச் மாதிரி போட்டிருந்தது, இப்போ வந்து ஸ்கொயராக தான் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வெறும்னே ஸ்கொயர் தான். ஸோ இதை எப்படி நாங்கள் அரேஞ்ச் பண்ணினோம் என்னங்கிற டீட்டெயில் வீடியோவில் நான் பின்னாடி உங்களுக்கு தரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்தா, இந்த புத்தாக்கு பின்னாடி இருக்கிற இந்த ஆர்ச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெகுலராக பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், ஃப்ரண்ட்டில் இருக்கும் இந்த ஆர்ச்சு. ஸோ இப்போ இந்த ஆர்ச்சு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னாக்கா இங்கே புத்தா கிட்ட கொண்டு வந்து வச்சாச்சு. ஸோ கொண்டு வந்து வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த அல்மெண்டா ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் வந்து மல்லி, அது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொடியாக அழகாக வந்து புத்தாவை சுற்றி இருக்குது. அப்புறம் புத்தாவை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா இது இங்கே பாருங்கள். ஸோ புத்தாவை சுற்றி வந்து ஃப்ளவர்ஸாக ஃபுல்லாகவே நம்ம வச்சுருக்கோம். இப்போ தான் நிறையா விதைகள்லாம் போட்டிருக்கு. ஸோ இதை சுற்றி போகன் விழா வச்சுருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுனாக்கா நிறையா உங்களுக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்லி, இது எல்லாமே மல்லி உங்களுக்கு. இந்த சைடு ஃபுல்லாகவே மல்லி. இது வந்து வெள்ளை கத்திரி. மழை பெஞ்சிருக்கா, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ட்ராப்லெட்ஸு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நாற்று விட்டுருக்கு, தக்காளி நாற்று. இது வந்து சன்ஃப்ளவர். ஸோ இந்த மாதிரி நாற்று இப்போ தான், ஏன்னா கொஞ்சம் எனக்கு இந்த ஒர்க்லாம் இருந்ததுனால டிலே ஆச்சு ஒர்க்கு, இதெல்லாம் ஆடிப்பட்டத்துக்கு விதைகள்லாம் போடுறதுக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விதைகள்லாம் போட்டு எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இதுலேயே உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் என்னென்ன விதைகள்லாம் போட்டிருக்கு அப்படின்னு. ஸோ நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம விதைகள் வந்து எழுதி வச்சோம் அப்படின்னாக்கா என்ன விதைகள் நமக்கு வந்து செடி வந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ நிறையா கொஞ்சம் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி ப்ரூன் பண்ணி அந்த வேலையெல்லாமே நடந்தது. ஸோ இதுதான் ஒரு பார்ட்டு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் கேபேஜ் இந்த செடி. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஜஸ்ட்டு இது அப்படியே ஒரு இது வந்து நம்ம தண்ணியில் வச்சோம் அப்படின்னாலே நிறையா உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்து நம்ம வல்லார மாதிரி இருக்கும், பட் இது வல்லார கிடையாது. இது ஜஸ்ட் இது மண்ணுலேயும் வரும் உங்களுக்கு, தண்ணிலையும் வரும். இப்போ நான் வந்து இது தண்ணியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். இது வாட்டர் பிளான்ட், இது பார்க்குறதுக்குமே உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும்.
ஸோ இந்த சைடு வந்து இதுதான் இந்த புத்தா கிட்ட வந்து ஃபுல்லாகவே நம்ம ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் விதைகள் போட்டு நாற்றுலாம் வந்திருந்தது, சில நாற்றுலாம் வச்சுருக்கு. இது வந்து பச்சை மிளகா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், இலைகள் எவ்வளோ பெருசு அப்படின்னு. ஏன்னா இதில் வந்து நம்ம முன்னாடி ஃபுல்லாக உரம் போட்டு வச்சுருக்கோம். இந்த கம்போஸ்ட் எல்லாமே வந்து இதில் போட்டு வச்சுருந்தது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ நல்லா முரட்டுத்தனமாக இருக்குது. இந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு முரட்டுத்தனமாக இருக்குது. இதெல்லாம் காராமணி, கொடி காராமணி, சிவப்பு அண்டு பச்சை. ஸோ அது போட்டிருக்கு. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீரை. கீரையில் வந்து ஒரு அஞ்சு வெரைட்டி கீரை இருக்குது. உங்களுக்கு வந்து விதைகள் வந்து வேணும் அப்படின்னாக்கா இங்கே ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இது இது எல்லாமே போட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய். பாவக்காவுமே அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்க. நிறைய காய் இருக்குது, ஃபுல்லாக காய் தான். இதோ இந்த இடத்துல காய் பாருங்க. ஸோ இது எல்லாமே பறிக்கணும். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொரக்காய். இது ரெண்டுமே வந்து சொரக்காய். அப்புறம் இது வந்து இது எல்லாமே வந்து அவரைக்காய். அவரைக்காயிலே ஒரு நாலஞ்சு வெரைட்டி அவரைக்காய் போட்டு வச்சுருக்கு. அப்புறம் இது வந்து புடலங்காய், வரி புடலை. ஸோ இதுவுமே காய் வந்தாச்சு, பறிக்க வேண்டிதான் இந்த புடலங்காயுமே. அதுக்கப்புறம் இப்படி வந்தோம் அப்படின்னாக்கா இதுவுமே அவரைக்காய் சொன்னேன் அதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி. அதே போல் கீரை, பச்சைக்கீரை, தண்டுக்கீரை, சிவப்பு தண்டுக்கீரை, சிவப்பு பச்சைக்கீரை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முளைக்கீரை, முளைக்கீரையிலே சிவப்பு இருக்குது, முளைக்கீரையிலே பச்சை இருக்குது. அப்புறம் ரெண்டு மல்டி கலரில் கீரை. ஸோ அதுவுமே வந்து இப்போ நான் போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து புடலங்காய், நீட்டு புடலை, குட்டை புடலை, அப்புறம் பாம்பு புடலை, அந்த விதை போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்திரி. ஸோ இதாங்க நல்லா வந்து இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுக்கும் செடியெலாம் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் வந்து கொடி ஏற்றி விடணும், சைடில் வந்து பந்தல் மாதிரி ஏற்றி விடணும். இங்கே பாருங்கள் காய் எல்லாம் இதுக்குள்ளேயே நிறைய காய் இருக்குது. இதெல்லாமே நம்ம வந்து ஏற்றி விடணும். இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸ்லேயே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து புஷ்ஷியாக வந்திருக்கு அப்படின்னு. அப்புறம் இதெல்லாம் வந்து வெண்டை. ஸோ இதுவுமே வெண்டை வந்து போட்டிருக்கு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருங்கை. ஸோ இது முருங்கை வந்து நல்லா கீரை உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து நெல்லிக்காய். இது வந்து நார்த்தங்காய். ஸோ நார்த்தங்காய் பார்த்தீங்கன்னாக்கா காய் இருக்குது. இது வந்து எலுமிச்சை. எலுமிச்சையுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு பழுத்து வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடு போனாலே அவ்வளோ வாசனை, தண்ணி பட்டதுக்கு அதுக்கும் உங்களுக்கு அவ்வளோ ஒரு வாசனை இருக்குது.
அப்புறம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் வெரைட்டி. ஸோ எல்லா கத்திரிக்காயோட வெரைட்டியுமே நான் வந்து போட்டு கொஞ்சம் பெருசானோடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு. அதே போல் இதெல்லாம் வந்து ஃப்ளவர்ஸு ஃப்ளவர்ஸு அதுக்கப்புறம் வந்து தக்காளி, தக்காளியிலுமே ஒரு நாலஞ்சு வெரைட்டி போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இன்பிட்வீன் மழை வேறு வர்றதுனால நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் அந்த இது சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள் இலைகள்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது. வெண்டைக்காய் நான் சொன்னேன் இல்லையா. ஸோ இது எல்லாத்துலேயுமே அந்த கம்போஸ்ட்டு தான் போட்டேன். கம்போஸ்ட் அது இல்லாமல் வந்து காய்கறி வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கீழே என்ன பண்ணேனாக்கா ஒரு லேயர் வந்து ஃபுல்லாகவே மண் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இலைகள் போட்டேன், காஞ்ச இலைகள் போட்டேன். அதுக்கு மேலே மண், அதுக்கப்புறம் வந்து காஞ்ச இலைகள், அந்த மாதிரி ஒரு இது வந்து பண்ணினேன். இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் என்ன பண்ணேனாக்கா கீழே ஃபுல்லாகவே மணல் போட்டுட்டு அதுக்கு ஐ மீன் செம்மண் இல்லாட்டினா எரு அந்த மாதிரி ஃபுல்லாகவே மண்கலவை வந்து நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா காய்கறி வேஸ்ட்டு ஒரு வாட்டி ஒரு இதில் வந்து காய்கறி வேஸ்ட்டு, அதுக்கப்புறமா மேலே வந்து மண், திருப்பி வந்து காய்கறி வேஸ்ட்டு அந்த மாதிரி பண்ணினேன். இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஃபுல்லாகவே மணல் போட்டுட்டு செம்மண் எரு ஃபுல்லாகவே நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி இலைகள்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம காஞ்ச இலைகள்லாம் கூட்டுறது இலைகள், அப்புறம் கட் பண்ணினது அது எல்லாமே இருந்தது. கொடி வகைகள் நம்ம லாஸ்ட் இயர் நிறையா கொடி இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் என்ன பண்ணேனாக்கா அந்த கொடி எல்லாமே கட் பண்ணி கொஞ்சமாக காய வச்சுட்டு, ஏன்னா நல்ல வெயில் அடிச்சது இல்லையா, கொஞ்சமாக காய வச்சுட்டு அதையுமே அந்த கம்போஸ்ட் இதில் போட்டேன். அது போட்டோன்னே அது என்னாச்சுனாக்கா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துல நம்ம இந்த சீசன் வரத்துக்குள்ளேயே அது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விதைகள் போட்டோன்னே நல்லா வர ஆரம்பிச்சிட்டு இலைகள் எல்லாமே எவ்வளோ அளவுக்கு இந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பெருசு இலைகள் எல்லாமே பெருசு. ஸோ இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஸோ இதாங்க இந்த இப்போ நம்ம மாடித்தோட்டத்தோட அப்டேட் இதுதான். இன்னும் வர நாட்களில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த மாதிரி பந்தல் வந்து நாங்கள் எந்த மாதிரி போட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி நாங்கள் இதை வந்து போட்டோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இன்னும் வர அப்டேட்ஸில் வந்து என்னென்ன உரங்கள் வந்து நம்ம சீசனில் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் ஒரு டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு தரேன். இந்த ஸ்ரீ கார்டன் நீட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய விதைகள் வந்து நாட்டு விதைகள் உங்களுக்கு வந்து நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதோட டீட்டெயில்டு வீடியோ வந்து ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லாட்டினாக்கா உங்களுக்கு என்னென்ன விதைகள் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாக்கா இப்போ வந்து டிஸ்பிளேல வர நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து விதைகள் வந்து கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். ஸோ ஓகேவா? ஸோ இதுதாங்க இன்றைக்கி நல்லா மா நல்ல மழை பெஞ்சிருக்கு. மாடியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. செடிகள் எல்லாமே வந்து நல்லா பச்சை பசுமையாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை வந்து ஒரு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.